நிலையும் நல்லாகணும்னு கேட்டு வந்தவங்க நீங்கள் இல்லை அண்ணாச்சி. கடன் தீரணும், உடல்நிலையும் நல்லாகணும்னு கேட்டு வந்தவங்க, கல்யாண சோதமாக கேட்டு வந்தவங்க யார்? வாங்க வாங்க. யாருக்கு கல்யாணம்? யாருக்கு? ஆ வாங்க, நுழைஞ்சு வாங்க, சங்கிலி அத்துட்டு வாங்க பார்ப்போம். இது என்னது ஐயா?
பொண்ணு ரொம்ப இதாக ஆயிடுச்சுங்க ஐயா.
என்னாச்சு இவளுக்கு? என்னாச்சு? சோம் இல்லையா?
அமக்களை பண்ணுங்க ஐயா.
கால் வந்துட்டு வாங்க. Upset for mind, citizens are weak. என்ன நடந்திருக்கு? வா. சுய நினைவோடும் பேசாமல், சுய நனைவற்ற நிலையிலும் பேசாமல், ரெண்டு கட்டா நிலையில் வீட்டுக்குள்ளே டென்ஷன் பண்ணிக்கிட்டு சுய வாழ்வை பற்றி சிந்திக்காமல் இருந்து கொண்டிருக்கிறாள். இதுக்காக மருத்துவம் பார்க்க கூப்பிட்டாலும் வரமாட்டான். இந்த மாதிரி டென்ஷன் நடக்கும். இது கிரக கோளாறா அல்லது மதியுகத்தின் கோளாறான்னு உங்களால் தீர்மானிக்க முடியலை. கால் வந்துட்டு வா. என்னடி பொண்ணு என்ன பண்ணுற? இன்னையிலேருந்து உன்னை அடக்கதான் பாரு. உன் கையாலே அந்த சாமி மடியில் வை. வரலாம். உன் பிள்ளையுடைய மனநிலைகளை அடக்கி தெளிந்த பிள்ளையாக ஆக்கி ஆறு மாதத்தில் கல்யாண பொண்ணாக மாற்றி காட்டுறேன்.
ஆமாய்யா,
இப்படி இந்தா, அடுத்த வெள்ளிக்கிழமை என்னை வந்து பார்.
நல்லதுங்க ஐயா.
ஓகே. கர்மசாமிக்கு வேலை விஷயமாக கேட்டு வேதனைப்பட்டு வந்தவங்க யார்? வேலை வாய்ப்பு சம்மந்தமாக வாப்பா. ஆ அடுத்து வந்துடுவோம், நம்ம லைனுக்கு வந்துடுவோம். ஆ அப்படிதான். அதான் கால் வந்துட்டு வரலாம். சங்கிலியை எடுத்துக்கால. காற்றுல பிடிச்சிக்கிட்டு தான் சட்டையில் பிடிச்சிதாடா? சபாஷ். காற்றுல பிடிக்கிறதுக்கு என்ன கொண்டியாக கிடக்கு. உட்காரலாம். திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும் ஸ்ரீனிவாசா, ஏழு மலைவாசா. திருப்பதி போயிருக்கீங்களா? எப்போ போனீங்க?
இந்த வருஷம் ரெண்டு வாட்டி போயிட்டேன்.
பிப்ரவரி, ம், ஏப்ரல்.
ஏப்ரலில். அதான் வெங்கடாஜலபதியுடைய சங்கு சக்கரம் தனுசு எனக்கு தெரிந்தது. இந்த வருஷம் பிரமோற்சவத்துக்கு முன்னால் போயிட்டு வந்தீங்களோ?
ம்.
சார் என்ன வேலை பார்க்குறேன்?
நான் ஏசி தொழில் பண்ணிட்டு இருந்தேன். இப்போது ஒரு ஒன்றரை வருஷமாக புதுசாக ஒரு வேலையை முயற்சி பண்ணிட்டு ஐடிக்கு ஷிஃப்ட் ஆகிறேன்.
கண்ணமுடே. நினைத்ததை நடத்தி வைப்பாய் வைகுந்தா, மறைத்ததை பறித்து வைப்பாய் கோவிந்தா. ஜனவரி மாதத்தில் நீ நினைக்கிற IT field உனக்கு கிடைக்கும். சரியா?
சாமி.
என்னடா வெற்றி அடைவாய்.
சரிங்க சாமி.
முத மாத சம்பளத்தை தர்ம கட்டளைக்கு கொண்டு வந்து இங்கே கொடுத்துரு.
கண்டிப்பாக.
வெற்றி அடைவாய். அடுத்து ஒரு நல்ல வாழ்வும் அமையும், புண்ணியமாகவும் இருப்பாய்.
ம் கல்யாணம் ஆகிட்டு ரெண்டு பொம்பளை பாப்பா இருக்கு.
ஆமாம், நல்லா இருங்க, சந்தோஷமாக இருங்க.
இன்னொன்னே ஒன்று கேட்கிட்டேன்.
கேளுங்க.
என் மனைவி அவங்க தங்கச்சிக்கு பணம் கொடுத்தாங்க, தம்பி தங்கச்சி பொண்ணுக்கு. ஆனால் ஒன்றரை மாதத்தில் தரேன்னு இன்னைக்கு அஞ்சு வருஷம் ஆகுது.
இன்னும் தரமாட்டாங்க, அதான் பார்த்தேன் என்ன பண்ணலாம்னு தெரியல. எவ்வளோ பணம்?
மூணு லட்சம் தரேன்னு வாங்கினாங்க.
சரி தான் வாங்கி தரேன் போ. Yes, okay. கருப்பசாமிக்கு கோபிச்செட்டிப்பாளையம், சென்னை போய் உட்காருங்க. கோபிச்செட்டிப்பாளையம்,
கோபிச்செட்டிப்பாளையம் பக்தர் வாங்க. கோபிச்செட்டிப்பாளையம்.
கோபிச்செட்டிப்பாளையம் நல்லா இருமா?
சாமி, இந்த கை கால்லாம் வலிக்குது சாமி. எப்போ பார்த்தா கை கால் எப்போ பார்த்தா ரெண்டு கை வலிக்குது.
அப்படியா?
அதுதான் இங்கெல்லாம் வலிக்குது, இங்கே முட்டிலாம் வலிக்குது.
இனிமே வராது, தைரியமாக இருங்க. போயிட்டோம், அடுத்து பேசுவோம். கோபிச்செட்டிப்பாளையம் எப்படி அப்படி எல்லாத்துக்கும் கொடுக்க முடியுமா? என்ன அர்த்தத்தில் கேட்குறிய? இந்தாங்க, நல்லா இருங்க, போயிட்டா ஓடு. கோபிச்செட்டிப்பாளையம் கோபியா வா, கோபி அணிந்தவனே வா. கோபி அணிந்தவா நாராயணா, விபூதி அணிந்தவ சதா. என்ன விஷயம்? ஒன்றும் இல்லைன்னா சும்மா கிடக்க வேண்டியதானே? என்னடா மாதிரிப்பா, என்னடா வேணும் தம்பி?
குடும்பத்தில் ஒரே கஷ்டமாக இருக்குது.
ஆ யாருக்கெல்லாம்?
குடும்பத்தில் ஒரே கஷ்டமாக இருக்குது. குடும்பத்தில் யாரும் ஒன்றும் சுகம் இல்லைங்க. விவசாயம் வந்து ஒன்றும் வர்றதில்லை.
ஆ கண்ணமுடுறா, கால் வந்துட்டு வா.
விவசாயம் ஒன்றும் வர்றதில்லை.
மங்கள ரூபிணி நாயகனாகிய விநாயகப் பெருமான் எங்கே இருக்கிறார்? பிள்ளையார் எங்கடா இருக்காரு?
போய் வீட்டு பக்கத்து.
சரி, ஓகே. உன்னுடைய கட்டுமனைக்கு போயிருந்தேன்டா. மூணு வருஷ காலமாக உன்னுடைய விவசாயம் சம்பந்தமானதில் பிரச்சனை, பணம் சம்பந்தமானதில் நஷ்டம், உங்களுடைய செல்வத்தை இன்னொருத்தங்கிட்டிருந்து மீட்ட முடியாத துன்பம், வீட்டுக்குள்ள நோய் பிணியால் குழப்பம், அறுவை சிகிச்சை வந்து விடுமோ என்னும் ஒரு பயம், இவை அனைத்தும் நடக்கு. உண்மையா இல்லையா? கால் வந்துட்டு வா.
இதுக்கு செய்வினைகள் ஒரு காரணம். இந்த மாந்திரிக நிலைகளிலிருந்து விடுதலையாக்கி தாரேன். உங்களுடைய தோட்டம் விவசாய நிலத்துக்கு அப்பாற்பட்டு ஒரு சிறிய சமாதி இருந்ததே, அது இப்பொழுது எங்கே இருக்கிறது?
தெரியலைங்க.
ஆனால் அது உங்கள் தோட்டத்தில் கிடையாது, அடுத்த தோட்டத்து எல்லையில் இருக்குது.
இருக்கு.
சரியா? இந்தா மாற்றி தாரேன்.
இப்போ பொண்ணுக்கு படிக்கிறது.
நாளைக்கு காலை என்னைய பார்த்துப்போம், அடுத்து பேசுவோம். கோபிச்செட்டிப்பாளையம் வாங்க வாங்க வாக்கு, கால் வந்துட்டு வாங்க. மனிதன் நினைப்பதுண்டு. என்ன வேணும்பா?
நான் தொழில் வந்து நஷ்டமாக இருக்குங்க.
கண்ண முடிக்காப்பா. நாலு பக்கத்துலேயும் கடன், இருப்பதெல்லாம் இழந்தாச்சு. அதனால் அடுத்து தொடங்கிறதுக்கு திசை தெரியாமல் இருக்கிறேன் கருப்பசாமி. ஒன்று, நான் நினைக்கிற அளவுக்கு ஒரு அமௌண்ட்டு கையில் வரணும். அப்படி இல்லைன்னா வேறு ஏது உதவியிலையாவது இருக்கிற தொழிலை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும். இதுக்கு எனக்கு ஒரு வழியை பண்ணித்தாங்க என்பது உன் கேள்வி. கால் ஒன்று வரலாம். தம்பி சோபா இருக்கியே, நல்லா இருக்கியே. இந்தாப்பா உனக்கு தொழிலை வழிவகுத்து தாரேன், வெற்றியாக தாரேன். அடுத்த வாரம் புதன்கிழமை என்னைய வந்து பார், வெற்றி ஆயிடுவேன். போயிட்டு வா. அடுத்து கோபிச்செட்டிப்பாளையத்தில் தன் பிள்ளையை பற்றி கேட்டு வந்தவங்க யார் இவங்க? முதல்ல யார்கிட்ட கேட்டுமா நீ வந்து உள்ள விழுந்த?
சரி சரிங்க.
ஆ, பிள்ளையை பற்றி கேட்டு வந்தது யார்?
நான் தாங்க.
எந்த பிள்ளை? ஆம்பளை பையன் இருக்காரா அவனுக்கு?
இல்லைங்க, பொட்டு பிள்ளைங்க.
என்ன விஷயம்?
கல்யாணம் முடிச்சிடுச்சுங்க. கல்யாணம் முடிச்சிடுங்க.
கல்யாணம் முடிச்சிருதா?
ஆ, வந்து சேருமா வராதுங்க.
கால் வந்துட்டு வா. அப்புறம் தன்னுடைய வீடு இடம் சம்பந்தமாக மன வருத்தப்பட்டு வந்தது யாரு? என்ன வீடு? கோர்ட்டு வர போயிருக்கா? முன்னால் வந்து நில்லு. அங்கே தள்ளி போய் நிற்கியா? சொல்றதுக்கு ஈஸியாக இருக்கும். ஆறு மாதம் கழித்து உன் பிள்ளை வந்து சேரும்.
சாமி தனியாக தான் வரணும் சாமி.
அது நடக்காது. உனக்கு உன் புருஷன் எங்கே இருக்காரு?
எங்கிட்ட தான் இருக்கிறாருங்க, வீட்டில் இருக்கிறாருங்க.
எங்கே? அப்படியா? நீ உன் புருஷனை பிரிஞ்சு போ, உன் பிள்ளைய நான் அங்கேருந்து பிரித்து கொண்டு வரேன்.
அது முடியுங்களா சாமி?
அதே மாதிரி தான் அவளும் முடியாது. கால் வந்துட்டு வா. அவ தாய்க்கு அறிகுறியாகிறாள். எப்படி ஆகிறா? தாய் ஸ்தானத்துக்கு அறிகுறியாகிறாள். தாயும் பிள்ளையும் பிரிக்கக்கூடிய பாவத்தை ஏன் தலையில் கொண்டு போடுதியோ? அடா சொக்கலி புக்களி. இந்தா உன் பிள்ளை மங்களகரமாக வாழும், நீ வாழ்த்தும் அளவுக்கு வாழும், புண்ணியமாக நீங்க ஏற்றுக்கொள்வாய். அப்படி வெற்றி உண்டு. ஓடு, கால் வந்துட்டு. நீ சொன்னது தப்பாப்பா? சரிண்ணா, உனக்கு அப்படி இருந்தால் தெரியும். உடனே சரிங்க. நீ
சாமி, பையன் தொழில்
கோர்ட்டில் என்ன இருக்கு? வீடு எங்கே இருக்கு?
வீடு வீடு
நான் கேட்ட கேள்வியில் நீ என்ன வந்திருப்பது என்ன? வீடு இடம் சம்பந்தமாக வேதனைப்பட்டவர்கள் யாருன்னு கேட்டேன். உனக்கு வீடு சம்பந்தமாக என்ன வருத்தம்?
வீட்டு குறை இருக்குது சாமி. மூணு மாதம்
அங்கே போய் உட்காருமா. என்கிட்ட டிமிக்கி கொடுக்குற வேலையெல்லாம் தூர விடு போ. உனக்கு என்னம்மா வீடு சம்பந்தமாக பிரச்சனை? என்ன பிரச்சனை? அங்கேயே நில்லு சொல். வீடு விஷயமா என்ன பிரச்சனை? ஆ போங்க, எல்லாரும் போய் உட்காரலாம். அடுத்து சென்னையிலிருந்து ஒரே கேள்வி, என் பிள்ளை கொலை செய்யப்பட்டானே அதுக்குரிய விளக்கமும் தெளிவும் கிடைக்கணும்னு கேட்டு வந்த பெண்ணடியாள் சென்னை. நீங்களாம் போய் உட்காருங்க, போங்க. போமா, பிறகு பேசிக்க, ஓடு. சும்மா என்னத்தையாவது சொல்லி உத்தரவு வாங்கலாங்கிற சிந்தனை வரக்கூடாது. சென்னையிலிருந்து ஒரு பெண்ணடியாள் தன் மகன் கொலை செய்யப்பட்ட வித வேதனை பற்றி கேட்க வந்தவள். பைசில் ஒன்று மெட்ராஸ். அடுத்த பைசில் சிதம்பரம். செக்கிழுத்த சிதம்பரம் அல்ல, தில்லை நடராஜ பெருமாள் இருக்கிற சிதம்பரம். கணவன் மனைவியா வந்தது யாரு? வாங்க என் செல்ல குட்டிகளே, கால் வந்துட்டு வாங்க. வாடா மீசக்காரா, நல்லா இருக்கியா? அழக்கூடாது அக்காய், இங்கே வாங்க. நல்லா உட்காரணும், கரெக்டாக உட்காரணும். பக்கத்தில் வாமா, அங்கே தள்ளி இருக்கக்கூடாது. அங்காளம்மன் கோயில் எங்கேயாவது இருக்காப்பா?
இருக்கு சாமி, சிதம்பரத்தில் இருக்குது.
அப்படியா? சரி, இப்போ என்ன வேணும் உங்களுக்கு?
திரும்பி திரும்பி பார்க்குறாரு, நாயை கண்டா பயப்படுறாரு, நேராக போக மாட்டேன்றாரு.
எல்லாரும் அங்கே தள்ளி போங்க.
ஓ உன் பேர் என்ன பேருமா?
தாமரை செல்வி. தாமரை செல்வி.
தாமரை செல்வி. அருமையான பேருமா. உன் பேர் என்னடா? தமிழ்ச்செல்வன். உங்கள் அப்பா எல்லா பிள்ளைக்கும் செல்வனும் செல்வியுமா வச்சுருக்கானடா. ஆமாம், சும்மா இருக்கியா? உன் பேர் என்ன பேரு?
என் பேர் கோசலகுமாரி.
ஆ, கோசலை குமாரி.
கோசலகுமாரி.
அது யாருடைய பேர்? ஐயன் ஸ்ரீராமனுடைய தாயார் கோசலாதேவி, அவளுடைய பேர். கால் வந்துட்டு வாப்பா. அமைதி. யாரங்க சத்தம் போட்டது? காட்டு மனம் இருந்தால் நல்லா புரிஞ்சுக்கலாம் சொல்றத. அடிமனது பாதிக்கப்பட்டிருக்கு. தேவையில்லாத பய உணர்வும் மதி குழப்பமும் ஏற்பட்டு வேதனைகள் நடந்து கொண்டிருக்கிறது.
ஆமாம் சார்.
தான் என்ன பேசுகிறோம், என்ன நடக்கிறது என்பதை கூட தீர்மானிக்க முடியாத மனோநிலைகளை பெற்றார். இதுக்கு மாந்திரிகம் சம்பந்தமான விஷயம் ஒரு காரணம். அதனால பூ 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 இப்படி ஓயாம வீட்டுக்குள்ள நடந்துக்கிட்டே இருக்கு. இருக்கா? யாரை கண்டாலும் எரிச்சல், யாரை கண்டாலும் புகைச்சல். வீட்டுக்குள்ள நான் இருக்க மாட்டேன், எனக்கு முடியல, இப்படியெல்லாம் பேச்சுவார்த்தை நடக்கு. இதையெல்லாம் மாற்றி தந்தா போதும்ல. கால் வந்துட்டுவாங்க. கண்ணே நான் நல்ல உன்னை இன்று வரலாம். இவங்க கூட பிறந்தவங்களாம் எங்கே இருக்காங்க?
பக்கத்துலேயே தான் இருக்காங்க.
உனக்கு அத்தை இருக்காளா? அதில் என்ன சித்தப்பன் பெரியப்பனா?
ஆமா, அதுல ஒருத்தர் மட்டும் கொஞ்சம் வெளியே இருக்காரு.
ம்,
மிச்சம் மூணு பேரும் பக்கத்துலயே இருக்காங்க.
இங்கேயே பக்கத்துலேயே இருக்காங்களோ? சரி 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 சரி. சிதம்பரம் பக்கத்தில் என்ன கிராமம்?
ஆடூர் பூங்குடி. ஆடூர் பூங்குடி.
ஆடூர் பூங்கொடி. நண்டுகள்லாம் விளையாடுகிற இடம்.
ஆமாம்.
சரிதானா? ம். இதை குணமாக்கி தந்தால் போதுங்களா?
போதும்.
மூணு முறை என்னைய பாருங்க, அடுத்த வாரம் கூட்டுவாங்க. இந்தா பக்கத்தில் வரலாம், கிட்ட வாங்க, வா பக்கத்தில்.
இது யாரு சாமி செஞ்சிருப்பா?
ஆளை சொல்லுதான் குணமாக்க மாட்டேன். ஆளை சொல்லணுமா குணமாக்கி தரணுமா? அப்போ ஆளை கேட்க மாட்டியா?
குணமாக்கிடுங்க சாமி.
பக்கத்தில் வா. உங்களுக்கெல்லாம் சரியான லாக் போட்டால் தான் அடங்குவீங்க. நாங்கள் என்னடா நல்லா இருப்பா. தொடர்ந்து என்னை பிடிச்சிக்கோங்க, வெற்றியாக்கி தரேன். போ வாடா தம்பி மீசக்கார ராசா.
உள்ளத்தில் வீடு கட்டி ஒன்றே ஒன்று தொட்டில் கட்டி பச்சை பிள்ளை போலே உன்னை தாலாட்டவா. என்ன தோப்பு?
புரியுங்க.
என்ன தோப்பு? உங்கள் ஊருக்கு பேர் என்ன பேர்?
பரங்கிப்பேட்டை, சிதம்பரம் பக்கம் இங்கேருந்து
பரங்கிப்பேட்டை. தோப்புன்னு ஒரு ஊர் வருது, அது என்ன ஊர்?
சேத்தியத்தோப்பு.
அங்கே எதுக்கு போன நீ?
நாங்கள் போலிங்க.
அந்த ஊர் பக்கம் என் குதிரை போகுது, என்ன காரணம்?
சரிங்களே, அங்கே ஒரு கோயில், அங்கே ஒரு கருப்பு சாமி ஒருத்தர் இருக்காரு.
அப்படியா? சரி, கால் வந்துட்டு வாங்க.
நாங்கள் போனோம். நாங்கள்
கேள்விப்பட்டிருக்கிய? டங் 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 அப்படி சொல்லுங்க, அப்படி சொல்லுங்க, அப்படி சொல்லுங்க. அப்பா, கழிந்த மூன்றாண்டு காலங்களாக தொழிலால் வேதனையும் பண நஷ்டமும் கடன்களும் மனதில் தோன்றி இருக்கிறது. உண்மையா இல்லையா? அதனால் இப்போ புதுமையான தொழில் பார்ப்பதா அல்லது கடனை தீர்க்க வழி என்ன என்பது ஒரு கேள்வி. வேற என்ன வேண்டும்?
பையன் இப்போ நீங்கள் சொல்லி இப்போ ரெண்டாவது பையன் கல்யாணம் பண்ணேன். வீட்டில் வந்து பார்த்து பிரச்சனை ஆயிடுச்சு. பிரச்சனை இல்லை. பெரிய பையனுக்கு வந்து நீங்கள் அந்த பொண்ணு வந்து சரியில்லை, பெரிய பொண்ணு வந்து அவனை விட்டுட்டு விலகி போயிடுச்சு. அது திரும்ப வேண்டாம், அது நான் என்கிட்ட தான் நம்ம.
நான் எடுத்த முடிவை தான் நீ எடுத்திருக்க.
ஆமாம்,
இந்த பெருவரலை புடி. ஆ ஆ ஆ ஆ நீ வேண்டாம்னாலும் அவ வேண்டாம்ட்டு போயிடுவாள. கால் வந்துட்டு வா. Who who. தேவையில்லாத திருஷ்டி, தேவையில்லாத உவலை, இதெல்லாம் தோன்றி பெரிய பிரச்சனைக்குரியதாக இருக்குடா. உங்கள் டாக்குமெண்ட்லாம் எங்கே வச்சுருக்கிறேன்?
இல்லை,
வீட்டில் இருக்கா? வேற ஒரு டாக்குமெண்ட் அடமானத்தில் உள்ளது எது?
ஒன்று இருக்குங்க.
இந்தா, அதையும் மீட்டு தரேன். இந்த வாழ்க்கையில் ஒரு தெளிவு தந்துடுறேன். தனியாக பேச வேண்டிய நிலைமை இருக்குது. அடுத்த வாரம் என்னை வந்து பாரு.
சரி.
இந்தா. உங்களுக்கு சிதம்பரமா? ஆ, கடலூர் போய் அங்கே உட்காருங்க. வா. இல்லையா? அக்களி புக்களி பிக்கிளியா வந்திய. சென்னை தன்னுடைய மகனுடைய மரணத்தின் காரணம் கேட்டு வந்த பெண்ணடியாள் வந்தாங்களா இல்லையா? அடுத்த பைசில் கருப்பசாமிக்கு திருப்பூர்.
திருப்பூர் பக்கம் திருப்பூர்.
திருப்பூர் கணவன் மனைவி வாழ்க்கையில் நிம்மதி இல்லை என்று கேட்டு வந்தது யாரு? திருப்பூர். கணவன் மனைவி வாழ்க்கையில் நிம்மதி இல்லை என்று கேட்டு வந்தது. வாமா, நீ இல்லை, நீ வா. உன் வீட்டுக்காரர் எங்கே இருக்காரு?
வீட்டில் தாங்க.
என்ன பிரச்சனை?
எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுட்டே இருக்கு.
கால் வந்துட்டு வாங்க. அடுத்து தான் வச்சிருக்கிற தொழில் சீராக ஓடாமல் வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கோம்னு கேட்டு வந்தது யாரு? வந்து நின்னுக்காப்பா. கால் வந்துட்டு வா. One two three one two three. கால் வந்துட்டு வா. அடுத்த திருப்பூர்ல என் பிள்ளையை திருத்தி கொடுன்னு கேட்டு வந்தவங்க யாரு? உன் பிள்ளை என்ன செய்யுது? அங்கேயே நில்லுக்கா. உன் பிள்ளை என்ன செய்யுது
சீட் அவுத்துறாங்க. சீட் அவுத்துறாங்க.
வீட்டில்?
சீட் அவுத்துறாங்க. பைக் சீட்.
இப்போ அவனை என்ன திருத்தி தரணுமா?
வீட்டுக்கு ஒழுக்கமாக வரணும். வீட்டுக்கு ஒழுக்கமாக வரணும். சொன்னபடி கேட்கணும்.
நீ இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. ஏன்னா குதிரை போகல உன் வீட்டுக்கு, அதனால தான். சத்தியத்தின் சோதனைக்கு எத்தனை பேர் சாட்சி. உன் கட்டுமனைக்குள்ள நான் போய் பார்த்தேன். சின்ன வீடு தான், ஒன்றும் பெரிய வீடாக ஒன்றும் இல்லை. என்ன உன்னுடைய கட்டுமனைக்குள்ள நான் போய் பார்த்தேன். ஒன்று ரெண்டு மூணு. இப்போ ஒரு ஓராண்டு காலங்களாக வருமானம் சம்பந்தமான மன வருத்தமும் குழப்பமும் நடக்கும். உன் புருஷனுக்கு அடிக்கடி டென்ஷனும் மன வருத்தமும் வந்து தேவையில்லாத உன் குடும்பத்தை பற்றியே பேசி சண்டையை போடுதான். இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா யாரும் சொல்லி கொடுத்துருப்பாங்களா நீ நினைக்க, அதான் உண்மை. ஆனால் இந்த பிரிவு நிலை ஏற்படாது. இன்னும் ஒரு வருஷத்துக்குள்ளே உரிமையாக புதுமையாக ஒரு வீடு அமைச்சு உன் குடும்பத்தை நல்லாக்கி தாரேன், கடன் இல்லாமல் பட்டு தாரேன். வேற என்ன வேணும்?
தொழில் நல்லா இருக்கணும், புள்ள குட்டி நல்லா இருக்கணும், குடும்பத்தில் ஒத்துமையாக வீட்டுக்காரோட நிம்மதியாக புள்ள குட்டியை சந்தோஷமா இருக்கணும்.
கால் வந்துட்டு வா.
அதுதான் சாமி.
நல்ல நடப்பு. உன் புருஷன் வேற யார்கிட்டையும் பழகலை, ஒன்றும் குழப்பம் நடக்கலை, அதுவே ஒரு பெரிய சந்தோஷம்.
வீடு கட்டி சண்டை சச்சரவு இல்லாமல் புள்ள குட்டியோட நிம்மதியாக சந்தோஷம் நல்லா இருக்கணும் சாமி.
இந்தா பக்கத்தில் வா, எல்லாம் நல்லா நடக்கும், சந்தோஷமா இருக்கும்.
வருமானத்தை கொடுத்து.
இந்த வருமானத்தை தரேன். வாப்பா, கால் வந்துட்டு வாப்பா.
இது யார் பை? பைய எடுத்துக்கோ. என்ன வேணும்?
தொழில் ஒன்றுங்க, கறிக்கடை வச்சுருக்கேங்க.
என்ன தொழில்? என்ன கருப்பசாமி இவனை பற்றி ஒன்றுமே சொல்ல மாட்டேங்க. ஆ சரி, காலைல வந்துட்டு வரலாம். ஆ சரி, போயிட்டா பார்த்துக்கோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாம் நடக்கும், நல்லாயிருக்கும். இந்த திருநீர் முருகா போய் உட்கார். உன்னுடைய கடைக்குள்ளே பார்த்தேன், மாறுபாடுகள் எதுவும் நடக்கலை. ஆனால் கிரகப்படி இப்போ ஒம்பது மாதங்களாக உன் தொழில் கொஞ்சம் நஷ்டப்பட்டு இருக்கு. போட்ட முதல் கூட தெருவுக்கு எரியுது மாதிரி இருக்கே தவிர விலை போக மாட்டுக்கு. இந்த நிலைகளில் வேறு எதுவும் கோளாறு நடந்திருக்குமா அப்படி என்பது ஒரு கேள்வி உன் உள்ளத்தில் இருக்குது. கால் வந்துட்டு வா. இந்தா உன் தொழிலை வளமாக்கி தரேன். உன்னுடைய கடையை போட்டு அடுத்து அடுத்த வாரம் கொண்டு வா, ஜெயிச்சு தரேன். இந்தா நல்லா இருப்பாங்களே, போட்டுக்கோ,
பையனுக்கு வேறு வேலை கிடைக்கல.
பண்ணித்தரேன், சந்தோஷமா இருக்கும். கர்மசாமிக்கு ஹாய். ம் நல்லா இருக்கும், போட்டான். கர்மசாமிக்கு கர்மசாமி, எங்கள் வீட்டில் ஒரு தெய்வம் உண்டு. அந்த தெய்வம் இருந்தும் எங்கள் வீட்டில் சோதனையும் வேதனையும் குடும்பத்தில் கஷ்டமும் நடக்க, அது ஏன்? அதுக்கு எனக்கு ஒரு வழி வேணும்னு கேட்டு வந்தவங்க யார்? வா. என்ன தெய்வம்? ஆ கால் வந்துட்டு வாங்க. அடுத்து தன்னுடைய பிள்ளைக்கு நல்வாழ்வு கொடுக்கணும்னு பிள்ளையை பற்றி காட்டு வந்தது யாரு? வாங்க முன்னால.